இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். விபச்சாரியை தாக்கிய சுவிஸ் அரசியல்வாதி 9 ஆண்டுகள் சிறை. ஷப்ஹவுசனில் மாட்டுத் தொழுவத்தில் தீ, 2 பசுக்கள் உடல் கருகி பலி. சுவிஸ் பணவீக்கம் ஆகஸ்ட் மாதத்தில் 1.1% குறைந்தது. சுவிட்சர்லாந்தில் பல நிறுவனங்கள் வங்குரோத்து அடையும் நிலைமை. கோதாட் சுரங்கப்பாதை மூடப்படுவது தொடர்பாக வெளியான அறிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். சுவிட்சர்லாந்தின் இன்றைய செய்திகளுக்கான பிரதான அனுசரணை வழங்குபவர்கள் சேகர் சுவிஸ் பதிப்பகத்தின் மாபெரும் கோடைக்கால சலுகை. எம்மிடம் மேற்கொள்ளப்படும் அச்சு வேலைகள் அனைத்திற்கும் வடிவமைப்பு கட்டணங்கள் முற்றிலும் இலவசம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். அச்சுத்துறையின் முன்னோடி சேகர் சுவிஸ் பதிப்பகம். சுவிட்சர்லாந்தின் சூரிச் நகரில் புத்தம் புதிய டிசைன்களுடன் கண்கவர் தங்க நகைகளுக்கு நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. உங்கள் அழகை மேலும் மெருகூட்ட மெய்சிலிருக்கும் விலைக்கழிவுகளோடு நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழைய நகைகளை திருத்திக் கொள்ளவும் நாடுங்கள் AK gold jewellery. குறைந்த வட்டி வீதத்தில் வீட்டுக் கடன்கள் மற்றும் நிதி தேவைகளுக்கான தனிநபர் கடன்களை பெற்றுக்கொள்ள நம்பிக்கையான பங்காளி கிரெடிட் பார்ட்னர் GmbH. 2,50,000 பிராங்குகள் வரை தனிநபர் கடன்கள். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் கிரெடிட் பார்ட்னர் GmbH. Hamas இயக்கத்தை தடை செய்யும் சட்டத்திற்கு சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அனுமதி வழங்கியுள்ளது. ஹமாஸ் இயக்கத்தினை தடை செய்யப்பட்ட இயக்கமாக சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. இந்த சட்டம் நாடாளுமன்றத்தில் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹமாஸ் இயக்கம், அதனோடு தொடர்புடைய இயக்கங்கள், ஹமாஸ் இயக்கத்தின் சார்பிலான இயக்கங்கள் என்பவற்றுக்கு இவ்வாறு தடை விதியானது. இந்த தடையை மீறி செயற்படுவோருக்கு சிறை தண்டனை அல்லது அபராதம் விதிக்கப்படும் என சுவிட்சர்லாந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் நிறுவனங்கள் வங்குரோத்து அடையும் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டில் நிறுவனங்கள் வங்குரோத்து அடையும் எண்ணிக்கை உயர்வடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் புதிய நிறுவனங்கள் வங்குரோத்து அடைந்த சந்தர்ப்பங்கள் அதிகரித்துள்ளன. இதேவேளை புதிய நிறுவனங்களை பதிவு செய்யும் சந்தர்ப்பங்களும் குறைவடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த மாதம் நிறுவன பதிவுகள் 3.4% வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. திட்டமிடப்பட்ட பராமரிப்பு பணிகள் காரணமாக கோதாட் சுரங்கப்பாதை இன்று இரவு முதல் நாளை வரை வாகன போக்குவரத்துக்காக மூடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஊரி கண்டோனின் கோஸ்சனன் மற்றும் டிசினோ கண்டோனின் ஐரோலோ ஆகிய இரு திசைகளையும் இந்த வீதி மூடல் பெருமளவு பாதிக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இரவு 8 மணி முதல் காலை 5 மணி வரை இவ்வாறு வீதி மூடப்பட்டிருக்கும் எனவும் இந்த நேரங்களில் கோதாட் பாஸ் வழியாக போக்குவரத்து திருப்பி விடப்படும் எனவும் அறிவிக்கப்படுகிறது. இதேபோன்று செப்டம்பரில் மேலும் சில தினங்களில் பாதையை மூடுவதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் 9 முதல் 13 வரையும், 16ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரையும், 23ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரையும் சுரங்கப்பாதை மூட திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த இரவு நேர மூடல்கள் இருந்த போதிலும் வார இறுதி நாட்களில் சுரங்கப்பாதை போக்குவரத்துக்கு திறந்திருக்கும் எனவும் மேலும் கூறப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தின் சுர்ஹர் கண்டோனல் பாங்க் இப்போது கிரிப்டோ கரன்சி வணிகத்திலும் காலடி எடுத்து வைத்துள்ளதாக அறிவித்துள்ளது. சுர்ஹர் கண்டோனல் பாங்க் வாடிக்கையாளர்கள் இப்போது கிரிப்டோ கரன்சிகளை வாங்கி தங்கள் கணக்குகளில் வைத்திருக்கலாம். இது பற்றி குறித்த வங்கி மேலும் தெரிவிக்கையில், டோச்சே பேர்ஸே குழுமத்தின் துணை நிறுவனமான கிரிப்டோ பைனான்ஸ் உடனான ஒத்துழைப்பால் இது சாத்தியமானது. இது வாடிக்கையாளர்களுக்கு பிட்காயின் மற்றும் எத்தேரியம் ஆகியவற்றை உடனடி நடைமுறைக்கு கொண்டு வர்த்தகம் செய்யவும் சேமிக்கவும் உதவுகிறது. ஜுக், லுசர்ன் மற்றும் சென்ட் காலன் கண்டோனல் வங்கிகள் போன்ற பிற கண்டோனல் வங்கிகள் சில காலமாக கிரிப்டோ கரன்சிகளுக்கான சேவைகளை வழங்கி வருகின்றன. சுர்ஹர் கண்டோனல் பாங்க் உலகளாவிய வங்கியாக அது தனது வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து தொடர்புடைய நிதி சேவைகளையும் வழங்க விரும்புவதாகவும் குறித்த வங்கி மேலும் குறிப்பிட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தின் பணவீக்கம் கடந்த ஆகஸ்டில் 1.1% குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது ஜூலையில் 1.3% இருந்தது என மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் சமீபத்திய தரவுகள் தெரிவிக்கின்றன. பணவீக்கத்தின் இந்த சரிவானது இறக்குமதி மற்றும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களில் ஏற்படும் மாற்றங்களை பிரதிபலிக்கிறது. குறைந்த பணவீக்க விகிதத்தில் குறிப்பிடத்தக்க காரணி இறக்குமதி செய்யப்பட்ட பொருட்களின் விலை குறைப்பாகும். இது ஒட்டுமொத்தமாக 1.9% குறைந்துள்ளது. இவற்றில் பெட்ரோலிய பொருட்களின் விலைகள் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை கண்டன. கடந்த ஆண்டை விட 4.6% பெட்ரோலிய பொருட்களின் விலைகள் குறைந்துள்ளன. இருப்பினும் அனைத்து விலைகளும் குறைவதில்லை. சுவிட்சர்லாந்துக்குள் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களின் விலை 2% அதிகரித்துள்ளது எனவும் மத்திய புள்ளியியல் அலுவலகத்தின் தரவுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும். உலகத்தில் நீங்கள் எங்கிருந்தாலும் வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய ஜாதகம் பார்த்து சொல்லப்படும். அனைத்து பிரச்சனைகளுக்கும் இலவச ஆலோசனை வழங்கப்படுகிறது. ஸ்ரீ காளிமாதா ஜோதிட நிலையம். சுவிட்சர்லாந்திலிருந்து இலங்கையின் எந்த பாகத்திற்கும் உங்கள் உறவுகளுக்கு பொதிகள் அனுப்ப வேண்டுமா? அப்படியாயின் நம்பிக்கையானதும் விரைவானதுமான சேவைக்கு ஏரோ கொரியரை நாடுங்கள். உங்கள் உறவு எங்களால் இணைகிறது. சூரிச் நகரில் அமைந்துள்ள யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் ஓட்டுநர் பயிற்சி பள்ளி. அனைத்து விதமான ஓட்டுநர் பயிற்சிகளுக்கும் நாட வேண்டிய ஒரே இடம் ஸ்டார் இன்ஸ்டிடியூட். கடந்த ஜூன் மாதம் பாசல் உயிரியல் பூங்காவானது 3 பனிச்சிறுத்தை குட்டிகள் பிறந்ததை வரவேற்றுள்ளது. துரதிருஷ்டவசமாக குட்டிகளில் ஒன்றான வாயா என்ற பெண் தனது 2வது மாதத்தில் எதிர்பாராத விதமாக இறந்தது. புதனன்று மிருக காட்சி சாலையின் அறிவிப்பின்படி இறப்புக்கான காரணம் இடுப்பு சாக்கெட்டில் ஏற்பட்ட குறைபாடுகள் தான் என்று தெரிய வந்தது. குறித்த சிறுத்தை குட்டி நடப்பதற்கு மிகவும் சிரமப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் துரதிருஷ்டவசமாக வாயா என்று அழைக்கப்படும் குறித்த சிறுத்தை குட்டி ஆகஸ்ட் 23 அன்று காலமானதாக உயிரியல் பூங்கா அறிவித்துள்ளது. உயிரியல் பூங்கா மரணத்திற்கான சரியான காரணத்தை உறுதிப்படுத்த இறுதி நோயியல் அறிக்கைக்காக இன்னும் காத்திருக்கிறது. உயிர் பிழைத்த மேலும் 2 குட்டிகள் நலமாக இருப்பதாக பாசல் உயிரியல் பூங்கா நிர்வாகம் குறிப்பிட்டுள்ளது.
செவ்வாய்க்கிழமை மாலை ஷப்ஹவுசன் ரசாடிங்கன் நகராட்சியில் உள்ள பண்ணையில் உள்ள தொழுவத்தில் தீ விபத்து ஏற்பட்டது. தொழுவம் முற்றிலும் எரிந்து நாசமானது. தீயினால் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என ஷப்ஹவுசன் போலீசார் தெரிவித்துள்ளனர். செவ்வாய்க்கிழமை இரவு 7:45 அளவில் குறித்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அவசரகால சேவைகள் அந்த பகுதியை சேர்ந்த விவசாயிகளோடு இணைந்து 49 பசுக்களையும் 72 கன்றுகளையும் காப்பாற்ற முடிந்தது. 2 கறவை மாடுகள் தீயில் கருகி பலியாகியுள்ளன. அவசர சேவைகள் வந்து பார்த்தபோது தொழுவம் முழுமையாக எரிந்து கொண்டிருந்தது. தீயணைப்பு துறையினர் அதை அணைத்து அருகில் இருந்த கட்டிடங்களை தீயிலிருந்து பாதுகாத்தனர். தீ விபத்துக்கான காரணம் மற்றும் சொத்து சேதத்தின் அளவு கண்டறியப்பட்டு வருவதாகவும் போலீசார் கருதுகின்றனர். சூரிச் கண்டோனல் நீதிமன்றம் முன்னாள் SVP cantonal கவுன்சிலரான பெர்ன்ஹார்ட் டி டெல்முக்கு 9 மாதம் சிறை தண்டனையை அளித்தது. 2021ஆம் ஆண்டு விபச்சாரியோடு தொடர்புடைய தாக்குதல் ஒன்றிற்காகவே இவ்வாறு சிறை தண்டனை விதியானது. நீதிமன்றம் ஏற்கனவே அவருக்கு விதித்திருந்த தண்டனையுடன் மேலும் ஒரு மாதத்தை சேர்த்துள்ளது. ஆனால் கற்பழிப்பு முயற்சி மற்றும் உயிருக்கு ஆபத்து போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகளிலிருந்து அவரை விடுவித்துள்ளது. 26 வயதுடைய விபச்சாரத்தில் ஈடுபடும் பெண் ஒருவரோடு ஏற்பட்ட சந்திப்பின் போது இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. அவள் காவல்துறையை அழைப்பாள் என்பதை உணர்ந்த பிறகு பெர்ன்ஹார்ட் வெறுங்காலுடன் தப்பி ஓடினார் எனவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தெளிவான காயங்களை மேற்கோள் காட்டி பெண் மீதான தாக்குதலை நீதிமன்றம் உறுதிப்படுத்தியது. ஆனால் உயிருக்கு ஆபத்தான செயல்களுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. பெர்ன்ஹார்ட் டி டெல் பாதிக்கப்பட்டவரின் கழுத்தை நெரிக்க முயன்றதாக வாதிட்டு 18 மாத சிறை தண்டனையை அரசு தரப்பு கோரியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் சிறந்த உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பவர்களின் எண்ணிக்கையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பு ஒன்றின் மூலம் இந்த விடயம் தெரிய வந்தது. சுவிட்சர்லாந்தில் சுமார் 2/3 பகுதியினர் தாங்கள் களைப்படைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். தாங்கள் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பதாக வரும் 15 வீதமானவர்கள் மாத்திரமே தெரிவித்துள்ளனர். குறித்த கருத்து கணிப்பில் பங்கு பற்றியவர்கள் 35 வீதமானவர்கள் தாங்கள் பூரண உடல் நலத்தோடு இல்லை என தெரிவிக்கின்றனர். கோவிட் பெருந்தொற்றுக்கு முன்னதாக பெரும் எண்ணிக்கையிலானவர்கள் தாங்கள் சிறந்த உடல் ஆரோக்கியத்தோடு இருப்பதாக உணர்ந்த போதிலும் தற்போது அந்த எண்ணிக்கையில் வீழ்ச்சி பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் கண்டோன் செய்திகளை தினமும் பார்வையிட எங்களுடைய உத்தியோகபூர்வ இணையதளமான swisstamil24.com ஐ அணுகுங்கள். வணக்கம்.